நடிகர் தனுஷை ஜெர்மன் வார்த்தையில சொல்லி, அதாவது ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டியிருக்காங்க நயன்தாரா. இந்த அளவுக்கு மோசமா திட்டுறதுக்கு என்ன காரணம், என்ன நடந்துச்சு அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நடிகை நயன்தாரா நடிகர் தனுஷ் மேல நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. விக்னேஷ் சிவன் இயக்கத்துல நயன்தாரா நடிச்ச நானும் ரவுடி தான் படத்தை நடிகர் தனுஷோட வண்டர்ஃபார் பிலிம்ஸ் தயாரிச்சாங்க. நயன்தாராவோட ஆவணப்படத்திற்காக நானும் ரவுடி தான் படத்தோட பிடிஎஸ் காட்சிகளை பயன்படுத்த கடந்த 2 வருஷமா தனுஷ் அனுமதி கேட்டு மறுத்துட்டதாகவும், 3 நொடி காட்சி ஒன்று பயன்படுத்தியதுக்காக தனுஷ் 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு நோட்டீஸ் அனுப்பியதாகவும் இந்த ஒரு அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் அடுத்தவங்களோட வளர்ச்சியை பார்த்து நடிகர் தனுஷ் பொறாமைப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க நயன்தாரா. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிசினஸ் ரீதியான காரணங்களுக்கு நீங்க அனுமதி வழங்கல அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆனா எங்க மீதான உங்களுக்கு தனிப்பட்ட வன்மத்தை வெளிப்படுத்துறதுக்காக தான் நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் அனுமதி வழங்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட படத்தோட ஆடியோ லான்ச்ல அப்பாவியான ரசிகர்கள் மத்தியில நீங்க நிறைய பேசுறீங்க, நிறைய விஷயங்களை போதிக்கிறீங்க, அதுல கொஞ்சமாவது நீங்க ஃபாலோ பண்ணலாம் இல்லையா? உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்ச நானூறு ரவுடி தான் படத்தை பத்தி கூட நீங்க மோசமா பேசியது இப்போ வரைக்கும் எனக்கு ஞாபகத்துல இருக்கு, எல்லாத்தையும் மறந்துட மாட்டேன். உங்க அடுத்த படத்தோட இசை வெளியீட்டுல நீங்க போலியான கதைகள் நிறைய உருவாக்கி பேசுவீங்க, பஞ்ச் டைலாக் பேசுவீங்க, ஆனா அதை கொஞ்சமாவது நீங்க ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும். எல்லாத்தையுமே கடவுள்னு ஒருத்தர் பார்த்துட்டு தான் இருக்காரு. ஜெர்மன் மொழியில உங்களுக்கு ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு விரும்புறேன். ஸ்கேடன் ஃப்ரோட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் அது. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அடுத்தவங்களோட துன்பத்துல இன்பம் காண்றவங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். இனிமே எங்க துன்பத்துல இல்லைன்னா வேற யாரோட கஷ்டத்துலயும் நீங்க இன்பத்தை வந்து பார்க்கவே முடியாது, அதை டேஸ்ட் பண்ணவும் முடியாது அப்படிங்கிறத இங்கே நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னொரு மனிதனை கீழே பார்க்கும் இந்த ஒரு உலகத்துல ஒருத்தரோட வெற்றியில இன்பத்தையும் பார்க்கலாம், அது தப்பில்லை. மற்றவங்களோட மகிழ்ச்சியை பார்த்து நாம அதுல இருந்து நம்பிக்கையை எடுத்துக்கொள்ள முடியும். அதுதான் என்னுடைய ஆவணப்படத்தோட நோக்கமும் அதுதான். இந்த ஆவணப்படத்தை நீங்களும் பார்த்து கத்துக்குவீங்க அப்படின்றத நம்புறேன் அப்படின்னு நயன்தாரா தனுஷை பார்த்து விளாசியிருக்காங்க, பயங்கரமா திட்டியிருக்காங்க. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு விஷயத்தை பத்தி நயன்தாரா இந்த அளவுக்கு வந்து தனுஷை திட்டியிருக்காங்க. ஏற்கனவே தனுஷ்க்கு வந்து நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, ஐஸ்வர்யாவோட டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அமலாபால் பிரச்சனை, இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொல்லி நிறைய ப்ராப்ளம் போயிட்டே தான் இருக்கு. ஸோ இப்போ நயன்தாராவும் சேர்ந்திருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.